S D P I கட்சியின் தேசிய தலைவர் எம் கே பைசியை கைது. இந்தியா முழுவதும் போராட்டத்தில் குதித்த எஸ்டிபிஐ கட்சியினர். எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே பைசியை அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட விவகாரம் குறித்து நாடு முழுவதும் எஸ்டிபிஐ கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் ரியாஸ்கான் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பழிவாங்கும் அரசியலை நிறுத்த வேண்டும், எம் கே பைசியை விடுதலை செய்ய வேண்டும், அமலாக்கத்துறையின் அநீதியான கைதுக்கு எதிரான கண்டன பதாகைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட மாநில நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து தங்களது கண்டனங்களை கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒடுக்க நிலை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உடனடியாக விடுதலை செய். ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்கு ஓயாத உழைத்த எம் கே பைசி அவர்களே சிறை பிடித்த சங் பரிவார பாசிச.
திங்கட்கிழமை இரவு இந்த தேசத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சிறுபான்மை சமூகத்தினுடைய மக்களுக்காக, இந்த நாட்டினுடைய விவசாய பெருங்குடி மக்களுக்காக
அநீதியான விஷயம். அப்ப தன்னுடைய கார்பரேட்டுக்காக மட்டும்தான் இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் யார் செய்யறா? இங்க இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. இவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் ஒரு எழுச்சியோடு எஸ்டிபி வந்து கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி தடை செய்யப்பட வேண்டும் சொன்னால் இந்த நாடு மீண்டும் எப்படி போயிடும்? ஒரு ஜனநாயக நாடாக மாறிவிடும். ஜனநாயகத்தை விரும்பாதவர்கள் இந்த சங்க பரிவார கூட்டம். நீங்க பாருங்க, அம்பேத்கர் கொண்டு வந்த எல்லா சட்டத்தையும் மாத்தணும்னு சொல்லுவாங்க. அம்பேத்கர் சட்டத்தை மாத்தணும்னு சொன்னா அப்ப யாருடைய சட்டம் இந்த நாட்டில் அமலுக்கு வரணும்? அவர்கள் சொல்லக்கூடிய மனு தர்மம் தான் அமலுக்கு வரணும். அப்ப எஸ்டிபி இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. அது நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு யார் மோடி அரசாங்கம் இருக்கட்டும், எல்லாருக்கும் தெல்ல தெளிவாக தெரியும். என்னது எஸ்டிபி இருக்கிற வரைக்கும் அது நடக்காது தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு வேலையும் செய்றாங்க.